மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் கைதான பாஜக மாவட்ட தலைவர் அகோரத்தின் ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மயிலாடுதுறை ஆதீனத்தின் உதவியாளர் விருதுகிரி என்பவர் மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் மனு ஒன்றை கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி கொடுத்தார். அதில் ஆதீனத்தின் ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாகவும் 40 கோடி தராவிட்டால் சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாகவும் மிரட்டல் விடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படியாக கூறியிருந்தார். இந்த புகார் தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம், ஆடுதுறை வினோத், சம்பா கட்டளை விக்னேஷ், தனியார் பள்ளி தாளாளர் குடியரசு உட்பட 9 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். மேலும் ஆடுதுறை வினோத், சம்பா கட்டளை விக்னேஷ், தனியார் பள்ளி தாளாளர் குடியரசு உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். மேலும் கடந்த மார்ச் 16ஆம் தேதி மும்பையில் பதுங்கியிருந்த இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளி மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தையும் கைது செய்தார்கள். இந்நிலையில் அகோரம் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அகோரத்துக்கு எதிராக 47 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. மேலும் தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய வழக்கில் தொடர்புடைய 5 பேர் தலைமறைவாக உள்ளார்கள். ஆகையால் அகோரத்தின் ஜாமீன் தரக்கூடாது என காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அகோரத்திற்கு எதிராக 47 வழக்குகளில் சில வழக்குகள் ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும் மீதமுள்ள வழக்குகள் அனைத்தும் மறியல், மேடை பேச்சு உள்ளிட்டவைகள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட சாதாரண வழக்குகள் எனவும் கூறியிருந்தார்கள். இதனையடுத்து காவல்துறை வாதத்தை ஏற்ற நீதிபதி மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தின் ஜாமீன் மனுவை அதிரடியாக தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.